Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சு துக்கமாகவும் இருக்க மாட்டீங்க, சந்தோஷமாகவும் இருக்க மாட்டீங்க. அப்படியே ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டு ஒரு மந்தமான நிலையிலே இருப்பீங்களே. ஏன்னா நானும் அப்படி தான் இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ப- பயங்கரமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் திருவிழா மாதிரி என்ஜாய் பண்ணி தளபதி விஜய் கூடிய இந்த ஸ்பீச் இதெல்லாம் வச்சு பயங்கரமாக ஒரு அழகாக ஒரு போயிட்டு இருந்துச்சு ஒரு அரசியல். ஸோ அந்த அரசியலை ஒரே ஒரு சனிக்கிழமையில எல்லாத்தையும் தரமட்டமாக்கி அப்படியே ஆட்டத்தை திசை திருப்பி தளபதி விஜய் அவர் சைலண்ட் ஆகி அவங்க கட்சிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா இருக்கிறன்னு தெரியாமல் அமைதியாகி ஸோ கொஞ்சம் அரசியலே நம்மளுக்கு அந்த சோசியல் மீடியா பக்கம் போகிறதுக்கு எரிச்சலாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் தளபதி விஜய் அவர்களை போட்டு ஆமா ஆமாம் போட்டிங்கன்னா வறுத்தெடுத்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணி கேவலப்படுத்திட்டே இருக்கும்போது அதை பார்த்துட்டு தளபதி சும்மா இருந்தாரு, அவங்க கட்சிக்காரங்க சும்மா இருந்தாங்க, நம்மளால இருக்க முடியல. உடனே நம்ம பதிலுக்கு தளபதி விஜய் சார்பாக நம்ம அவனை போட்டு திட்ட வேண்டியிருக்கு. ஸோ இதெல்லாம் நேற்று ஒருத்தர் நம்மகிட்ட கேட்டாரு, எப்பா தளபதி விஜய் அவர்களே சும்மா இருக்காரு, அவங்க கட்சிக்காரங்களே அமைதியாக வச்சிட்டாரு, உனக்கு என்ன வந்திருக்கு, நீ எதுக்கு போட்டு எல்லாரையும் போட்டு எதிர்த்து பேசிட்டு இருக்குன்னு. ஸோ அவர் கேட்கறது நியாயமான கேள்விதான். ஆனாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசியல் பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு மனுஷனை எல்லாருமே சேர்ந்து போட்டு ஒட்டு மொத்தமாக சேர்ந்துக்கிட்டு அவர் எதுக்கும் போது அவர் விமர்சனம் பண்ணும்போது அவர் அடிச்சு ஒழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கும் போது அதை பார்த்துட்டு நம்மளால சும்மா இருக்க முடியல. அது நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நேற்று கமல்ஹாசன் அதாவது karur க்கு போயிருக்காரு. அவர் கூட செந்தில் பாலாஜி சேர்ந்து karur ல அந்த பாதிக்கப்பட்ட மக்களை அவங்க குடும்பங்களை போய் சந்திச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர், அதாவது பொதுமக்கள்ங்கிற சூழலில் இருக்கவங்களும் சரி, அதுக்கப்புறம் எதிர்கட்சி சேர்ந்த எல்லாருமே ரொம்ப நாள் வச்சிருக்க குற்றச்சாட்டு என்ன கேட்டீங்கன்னா, இப்போ இவரு கூட போறாரு, எல்லாருமே போறாங்க, ஆனா அந்த மக்களுக்காக நிற்கக்கூடிய யாரை பார்க்க அந்த மக்கள் வந்தாங்களோ அவரு விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கே போக மாட்டேங்கிறாரு. என்ன நேற்று கூட பிரேமலதா விஜயகாந்த் அவர் சொல்றாங்க, என்ன தலைக்கு என்ன கத்தியா வந்துட போது போங்களேன் போய் பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. ஸோ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ரெண்டு பக்கமும் தவறுக்குன்னு சொல்லிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதை பிளான் பண்ணி karur ல பண்ணியிருக்காங்க, இந்த செருப்பு எரிந்து அந்த குச்சாவளியில பிடிக்கல அப்படின்ட்டு அவங்க ஒரு அவங்க ஒரு நேர்மையாக தான் பேசியிருக்காங்க. அவங்களும் இந்த விஷயம் நம்ம பாராட்டணும். ஆனால் மற்றபடி அதாவது பார்த்தீங்கன்னா இந்த திருமாவளவன் கட்சி சேர்ந்தவங்க, அப்புறம் சீமான் கட்சி சேர்ந்த, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திமுகவோட ஆளு எல்லாமே ஒட்டுமொத்தமாக ஒரு பயந்தாங்குழி விஜய். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தைரியம் இல்லாதவர், இவருக்கெல்லாம் எதுக்கு ஒரு அரசியல் கட்சி அப்படின்ட்டு ஏதோ அவர் வந்து ஒரு பயந்தாங்குழி, ஒரு கோழையானவர் விஜய் கோழை அப்படின்னு தான் இந்த சோசியல் மீடியாவில் உட்காந்து கதறக்கூடிய இந்த வாடகை வாய்கள்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அப்போ இன்னைக்கு நம்ம அதை பற்றி ஒரு பேசணும். யாரா வந்து கோழை இல்லை எனக்கு தெரியாமல் கேட்குறேன். எல்லாரும் ஆவணா பார்த்தீங்கன்னா ஏன் karur க்கு போக வேண்டியதுதானே, இது கூட போகல போகலன்னு சொல்றீங்களே, அவர் என்ன வச்சுக்கிட்டா வந்தா பண்றாரு, அவர் என்ன போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரா? போகணும்னா இவ்வளோக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது அந்த இடத்துக்கு அவர் திரும்ப அங்கே போகணும்னா முறையா அனுமதி வாங்கிட்டு தான் போகணும். காவல்துறை காவல்துறையா அவர் சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை. அவர் உயர் நீதிமன்றத்தில் அவர் நீதிமன்றத்தில் அவர் வந்து இதுக்காக அனுமதி கேட்டுட்டு இருக்காரு. நீதிமன்ற தரப்புல இருந்து விஜய் அவர்களுக்கு முறையான ஒரு அனுமதி வந்துட்டு நீங்க போகலாம்னு வந்துட்டுனா அடுத்த நிமிஷமா அவர் அங்கே இருப்பார். நல்லா புரிஞ்சுக்கிடணும். அதை விட்டுட்டு அவர் அங்கே போகல அவர் அங்கே போகலன்னு இந்த சின்ன பழக்கணங்க பேசும்போது, இல்லை வந்தவங்க வரோம் எல்லாருமே அங்கே போகும்போது தன்னை பார்க்க வந்த மக்களுக்கு இப்படி ஒரு அநீதி நடந்திருக்குன்னு அவர் அங்கே போக மாட்டாரா? ஓ, கள்ளக்குறிச்சியில அறுபது பேர் செத்து போனாங்களா, அப்பயே உடனடியாக போனார். மு க ஸ்டாலின் அவர் அங்கே போகல, ஆனால் விஜய் உடனடியாக அங்கே போய் நின்னாரு. அப்படிப்பட்டவருக்கு தன்னை பாதி பார்க்க வந்த மக்களுக்கு இவ்வளோ இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் போது அந்த இடத்துக்கு அவர் போகக்கூடாதுன்னு இருப்பார். ஸோ அவர் வந்து தான் அரசியல் கட்சியோடைய எந்த பணிகளையும் நாம வந்து karur மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொன்னதுக்கு அப்புறம் தான் தொடங்கணும். அது வரைக்கும் எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது. நம்மளை பற்றி யார் என்ன விதமான குற்றச்சாட்டுகள் அவதூறுகளை ஏமலை வச்சாலும் சரி நீங்களாம் அமைதி காக்கணும்னு சொல்லி ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காரு. ஸோ அதனால தான் இவ்வளோக்குள்ள சைலண்ட் மோடில் எந்த கட்சி நிர்வாகிகள் ஒருத்தர் கூட, அதை எந்த மாவட்ட சேர்ந்த ஒருத்தர் கூட பதில் சொல்லாமல் வெளியே வந்து பேசாமல் அமைதியான மோடில் இருக்காங்க. ஸோ இதுவே ஒரு ராணுவ கட்டுப்பாடு மாதிரி தானே. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா ராஜமோகன் ஏன் வந்து வெளியில் பேசல, ஏன் மற்ற கட்ட நிர்வாகிகள் பேசுறங்கிறத நான் ஆதங்கத்தை வச்சுட்டே தான் இருக்கேன். அது உண்மையிலே நம்மளுக்குள்ள ஆதங்கம் அதை வெளிப்படுத்துறோம். ஆனால் தளபதி vijay அவர்கள் அப்போ எவ்வளோக்குள்ள முனைப்போட அவர் கரெக்டாக இருக்காரு. அந்த மக்களை போய் நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்ச்சியில் நம்ம பண்ணணும் அப்படின்னு தெளிவாக இருக்காரு. ஆனால் அது புரியாம அவர் அங்கே வரல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அரசியலுக்காக இதெல்லாம் பண்றாரு, இங்கே கூட வருத்தம் தெரிவிக்கல, தான் மனசுல இருந்து அவர் சொல்லலை, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு உங்க நாற்பத்தொரு கிலோ மனது அவருக்கு பொருட்டாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அதை பற்றி பேசும்போது எப்படா உங்களுக்கு பேச மனசு வருது? இப்போ உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கிறது தமிழை வச்சுக்கலாம் தான், அதுல சைலண்ட் மோட்ல ஃப்ரீஸ் ஆயிருக்கிறது தமிழை வச்சுக்கலாம் தான். மற்ற எல்லா கட்சியும் வெளியிலேருந்து பேசுறவன் என்ன வேணா பேசலாம், அந்த இடத்துல இருக்கிற அவனுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும். ஸோ அவரால் தானே அவருக்கு அந்த அந்த உள்ளுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கு, அந்த மக்களை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு. அது புரியாம கண்டவனும் அவர் அங்கே போகல, அவர் அங்கே போக மாட்டேங்கிறாரு, அவர் அங்கே போக மாட்டேங்கிறாரு, கோல ஒரு தைரியம் இல்லாதவர் அங்கே போய் நின்றுக்க வேண்டாமா, அதை பண்ணிருக்க வேண்டாமா, இதை பண்ணிருக்க வேண்டாமா, எப்படி யாருக்குமே நாற்பத்தோரு ஊரில் போயிட்டு இப்போ அவர் திரும்பி அங்கே உடனே அவர் அங்கே போயிருந்தாருன்னா மேலும் ஏதாவது உயிர்களை போய் ஏதாவது காரணம் அதையும் பிளான் பண்ணி பண்ணியிருப்பாங்க. அப்படி ஆயிடுச்சுன்னா அப்போ அதுக்கு யார் போய் சொல்லுவா? ஸோ இதெல்லாம் புரியாம அப்படியே ஒரு முட்டாள்தனமா விமர்சிக்க வேண்டியது. அதாவது vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் பார்க்க போகணுங்கிற எண்ணத்தை மட்டுமே பயங்கரமா விமர்சிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த சமயத்துல நேற்று தளபதி vijay அவர்கள் சரி நம்ம போறதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா அனுமதி கிடைக்கவில்லை, ஆனால் இப்படியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் video call மூலமா அந்த மக்கள்கிட்ட, அதை பாதிப்படைந்த குடும்பங்கள்கிட்ட அவர் பேசுறாரு. இந்த நியூஸ் தெரிஞ்ச உடனே இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது, karur மக்கள்கிட்ட video call மூலமா தளபதி vijay அவர்கள் பேசுறாரு, இந்த விஷயம் வெளியில் தெரியக்கூடாது. இதை விட ஒரு பெரிய விஷயத்தை எப்பவுமே திமுக அப்படித்தானே பண்ணுவாங்க. vijay அவர்கள் ஏதாவது ஒரு பெரிய விஷயம் பண்றாங்கன்னா அதை மூடி மறைக்கிறதுக்கு. ஸோ அதே மாதிரி இப்போ அதை மறைக்கிறதுக்காண்டி தான் நேற்று உடனே கமல்ஹாசன் செந்தில் பாலாஜிலாம் அனுப்பிவிட்டுருக்காங்க karur மக்கள் நேரடியாக பார்க்க போறது. ஸோ அப்போ இது சோசியல் மீடியாவில் எது பரவும், இது பரவுமா இது நிற்குமா? ஏன்னு கேட்டீங்கன்னா தளபதி vijay அவர்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது video call போட்டோ எதுவுமே எடுக்காதீங்க, அவர் பேசுறத யாரும் video call எடுத்து வெளியில பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் அந்த மக்களுடைய நேரடியாக அவங்களுடைய பாதிப்படைஞ்சிருக்காங்க, அவங்கள்ட்ட துக்கத்தை ஷேர் இது பண்ண போறாரு, ஷேர் பண்றதுக்காண்டி போட்டிருக்காரு. ஏன்னா அவர் இவ்வளவு நாளும் எப்படியாவது அனுமதி கிடைச்சுன்னு ஒவ்வொரு நாளும் வெயிட் பண்ணிருக்காரு, அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அப்போ அது கிடைக்கிறதுக்கு முன்னாடி, கிடைச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நேரில் போவார். அதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட குறைந்த பட்சம் நம்ம வீடியோ காலே தான் அவங்கள்ட்ட பேசுவோம், துக்கத்தை நம்ம ஷேர் பண்ணி சொல்லி வீடியோ கால் பேசுவார். இப்போ இதுவுமே வெளியே தெரிஞ்சிடக்கூடாதா? ஸோ அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிடக்கூடாதா? உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செம்பு எம்பி இருக்கார்ல கமல்ஹாசன் அப்புறம் செந்தில் பாலாஜி கூட சேர்ந்து அப்படி நேராக அனுப்பியிருக்காங்க. நான் கேட்குறேன், ஏன் கமல்ஹாசன் அவர்களுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, அவர் வந்து karur மக்களை பாதிப்படைஞ்சு அவருக்கெல்லாம் பெரிய எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, அவரு போனால் எதுவும் பிரச்சனையும் வரப்போ கிடையாது, அவர் ஆளுங்கட்சியோட எம்பி தான். ஸோ ஆனால் அவர் என்னைக்கு வேணா போயிருக்கலாமே, ஏன் கரெக்டாக vijay அவர்கள் வீடியோ காலில் பேசுகிறேன் அன்னைக்கு பார்த்து போறீங்க? ஸோ ஏன்னா சோசியல் மீடியாவில் இதை ஸ்ப்ரெட் பண்ணிடலாம்ல, கமல்ஹாசன் karur க்கு முன்னாடி கமல்ஹாசன் உடனே இங்கே அவ்வளோ பேரும் பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமலே போயிட்டாரு, ஆனால் vijay இன்னும் வரலன்னு சொல்லி அதை வந்து கேவலம் விமர்சிப்பானுங்களே. ஆக்சுவலாக வீடியோ காலில் vijay அவர்கள் பேசுறது தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த அதாவது உளவுத்துறை இருக்குல்ல, வீடியோ காலில் தளபதி vijay அவர்கள் பேச போகிற எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா உளவுத்துறை மூலமா இவங்க எடுத்துடுறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் பேச போகிற விஷயம் தெரிஞ்ச உடனே தான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் பேச போறாரு, அதையும் நம்ம வந்து தடுக்க முடியாது. அப்போ கமல்ஹாசன் அங்கே அனுப்பிவிடு. ஸோ அந்த விஷயம் வந்து மூடி மறைச்சிட்டு இந்த விஷயம் பெருசாகட்டும்.
என்ன மாதிரியான எச்ச பொழப்பு. ஸோ நீங்கள் இதிலே பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ இந்த ஆட்சி தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுது. விஜய் அவர்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் ரொம்ப நுணுக்கமாக கவனிச்சுக்கிட்டு அவரை வந்து பார்த்தீங்கன்னா பெரிதளவில் மக்கள் கொண்டாடாத வகையில் என்னெல்லாம் பண்ண முடியுமோ சொல்லிட்டு அதுக்கு எதிராக இவங்க தான் உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் அவருடைய இதில் கரெக்டாக இருக்கு. இப்போ நம்ம சட்ட ரீதியாக அனுமதி பெற்று தான் நாங்கள் போக முடியும், அது அந்த மக்களுக்கு தெரியும். பயங்கரமான ஒரு வீடியோ விளைஞ்சு அதான் கேட்டிங்கன்னா இவ்வளோ கூட துக்கம் நடந்திருக்கு. ஆனால் அந்த தளபதி விஜயோடைய அந்த பிரச்சார வாகனம் இருக்குல்ல, அவங்க படையவர் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய அந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காங்க, பூமாலை போட்டு அப்படி இப்படின்னு. அதை கூட தமிழை வச்சுக்கிறத சேர்ந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வன்மையாக கண்டிச்சுலாம் ஒரு வீடியோ வெளியாச்சு. அதை பற்றி நிறைய பேர் பேசியிருந்தாங்க, இவ்வளோக்குள்ள துக்கமான நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைலாம் கொண்டாடுறீங்க அப்படின்ட்டு. ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும், ஆயுத பூஜை கொண்டாடுறது இப்போ ஒரு டிரைவர் இருக்காருன்னா அந்த வண்டிகளுக்கு ஆயுத பூஜை கொண்டாடுறதுக்கு அவரு சொந்த இதில் அவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் நேரில் வந்து மாலை போட்டு ஆயுத பூஜை சிறப்பிச்சு வச்சுலாம் போல, நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சொந்தமாக ஒரு டிரைவரு இப்போ நம்ம வேலைக்கு வச்சிருக்கோம்னு கேட்டிங்கன்னா ஆயுத பூஜை வேலைக்கு இருக்கிறவங்க அந்த வண்டிகளை கழுவி அவங்க பண்ணுற விஷயங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உடனே இதையும் குச்சிச்சாட்டி அதாவது பார்த்தீங்கன்னா யாராவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஒரு சந்தோஷமான நிகழ்வை கொண்டாடுவாங்களா? அவர் தன் கட்சி சார்பாக எந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி கூட பண்ணாமல் அவங்க கட்சிகள்லாம் அமைதியாக வச்சிருக்காரு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி இதை விமர்சனம் பண்ணி இதில் வந்து ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் எனக்கு எந்த வகையில் நியாயம் தெரியல. எல்லாமே அவருக்கு எதிராகவே எல்லாத்தையும் கட்டமைக்கணும்னு முயற்சி பண்றாங்க. இதுல வந்து அவர் வந்து கோலா தைரியம் இல்லாதவர் அப்படின்னு விமர்சனம் பண்றது கேட்கும் போது அவர் என்ன ரஜினிகாந்த் மாதிரி கட்சி ஆரம்பிச்சுட்டு வாரம்னு சொல்லிட்டு கடைசியில வராம பயந்து போனவரா, இல்லைன்னா சீமான் மாதிரி வீரவசனம் வெளியில பேசிட்டு சாங் சங்கமா திமுக காலில் போய் விழுந்துக்கிட்டு திமுகவுக்கு இப்போ ஏஜென்டா வேலை பார்த்துட்டு இருக்கவரா, இல்லைன்னா திருமாவளவன் மாதிரி திமுக மட்டும் மட்டும் நம்ம ரெண்டு சீட்டுக்காக வேணும்னு சொல்லிட்டு பயந்து போய் அவங்களோட அடைக்கலம் வந்துட்டு அவங்களுக்காக சப்போர்ட்டா மட்டும் மட்டும் கொடுத்துட்டு இருக்காரா? எனக்கு புரியல. எந்த இடத்துல நீங்க போய் விஜய் அவர்கள் நீ கோலன்னு சொல்ற? எனக்கு தெரிஞ்சு சினிமா உலகத்துல இருந்து யாருமே திமுக எதிர்த்து பேச மாட்டாங்க, நீங்க நல்லா பாருங்க. ஆனா அவரு அரசு கட்சியா ஆரம்பிச்சு வந்திருக்காரு திமுக எதிர்த்து. ஆளுங்கட்சியா திமுக இருக்கும்போது விஜயகாந்த் அவர்கள் ஒரு வீரியமா, அதாவது ஜெயலலிதா அவர்களும் கலைஞர்கள் இருக்கும்போதே அரசு கட்சி ஆரம்பிச்சு வந்தார். ஆனா அப்ப ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் என் பார்வைக்கு. அப்போ வந்து திமுக இல்ல, ஜெயலலிதாவோட ஆட்சி தான் இருந்துச்சு. திமுக ஆட்சி இருந்தா வேற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ அவர் எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தில்லா வந்தவர் விஜய் அவர்கள், ஆளுங்கட்சி திமுக இருக்கும்போது. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் கோலை, அவர் பயந்தாங்குழி, தைரியம் இல்லாதவர். என்ன சொல்றீங்க? அவங்க ரெண்டு விஷயத்துக்காக என்ன பொறுத்த வரைக்கும் காத்துட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஆனந்த் நிர்மல்குமார் வந்து பார்த்தீங்கன்னா முன்ஜாமீன் கேட்டு உச்ச நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து உச்ச நீதிமன்றத்தில் என்ன ஒரு தீர்ப்பு வருதுங்கிறது முக்கியமான பாயிண்ட். அந்த தீர்ப்பு இவங்களுக்கு சாதகமாக வந்துட்டு அப்படின்னா அடுத்த கட்டமாக இவங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதே மாதிரி கரூருக்கு போறதுக்கு ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா அனுமதி இந்த ரெண்டுமே நடந்துட்டு விஜய் அவர்கள் சாதகமாக வந்துட்டு அப்படின்னா உங்களுடைய Vijay two point zero start ஆயிரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா விஜய் அவர்கள் கம்பேக் ஆகி வரணும். இப்படிப்பட்ட மனுஷன் போயிடக்கூடாது. ஏன்னா இப்படிப்பட்ட மனுஷன் தான் உருக்குலைய வைக்கிறதுக்கு அப்படியே அவர் வந்து எமோஷனலாக அட்டாக் ஆகிறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்களை பிளான் பண்ணி பண்றாங்க. ஆனால் அதுல அவர் சாதிச்சிட்டாருன்னா அவர் இவ்வளோக்குள்ளவா அவர் ஆரம்பிச்சுட்டு வந்து இவ்வளோக்குள்ள எதிர்த்து வந்து எல்லா விஷயமும் அவர் என்ன நினைச்சாரோ அதெல்லாம் பண்ண முடியாமலே போயிடும். ஸோ இதுதான் கடைசியா இருக்கணும். இந்த நாற்பத்தோரு வீடு தான் கடைசியா இருக்கணும். ஸோ இதுக்கப்புறம் யாருக்கும் எந்த இதுவும் ஆகக்கூடாது அப்படின்னா விஜய் அவர் திரும்பவும் அந்த அரசியல பண்ணணும். ஸோ அப்படி அவ்வளோக்குள்ள ஒரு உறுதித்தன்மையோடைய ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு சும்மா பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா தைரியமானவன் அப்படின்னு வீரவசனம் பேசுறது கிடையாது. அதை செஞ்சு காட்டுங்கிறது தீர்க்கமா இருக்கக்கூடிய.
ஸோ அதனால தான் இவங்களுக்குலாம் இவ்வளோக்குள்ள பயமாக இருக்குது. இப்போ விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா இமோஷனல் ஆகிடுவார், டக்குன்னு வார்த்தையை விட்டுருவார். ஆனால் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா வார்த்தையை விட மாட்டேங்கிறார், ரொம்ப கவனமாக இருக்கார். ஆனால் உள்ளுக்குள்ளே ரொம்ப அழுத்தமாக இருக்கார். எப்பவுமே நிதானமாக இருக்கிறவன் அழுத்தமாக இருக்கிறவனை பார்த்தா பயங்கரமாக பயப்படுவாங்க பார்த்தீங்கல்ல. ஸோ சும்மா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னு கோவப்பட்டு சண்டை போடுறவங்களை விடையும் இவன் என்ன ரொம்ப அப்படியே இருக்கானே, அப்போ ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளான் பண்ணுறான் போல. எவ்வளோதான் நம்ம வந்து அவனை அடித்து எவ்வளோ கொச்சையாக நம்ம ஆட்களை விட்டு விமர்சனம் பண்ணாலும் அவன் கட்சிக்காரங்களை வேற கட்டுக்கோப்பாக வச்சிருக்கானே. ஸோ அப்படிங்கிறதா எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. அதை வெளியில் காட்டிக்க மாட்டாங்க, அது உண்மை. ஸோ இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கு பிறகு இவ்வளோ மேலே இவ்வளோக்குள்ள அவதூறுல பரப்பி அவ்வளோ முடிச்சிடணும்னு கங்கடி வேலை செய்யும் கூட கட்சிகள் ஒருத்தரை கூட அவர் பேச விடாமல் கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு. ஸோ நம்மளுக்கு கூட திடீர்னாப்புல ஒரு ஆதங்கம் வரும், என்னப்பா நீங்கள் vijay போட்டு இவ்வளோக்குள்ள விமர்சனம் பண்ணுறாங்க, ராஜமோகன் எங்கே போனார், அவரு எங்கே போனார், பேச வேண்டிய வெளியில் வந்துட்டு ஏன் ஏன் பேச முடியும்னு சொல்லி நம்ம வீடியோ பேசுகிறோம். ஏன்னா அது நம்மளுடைய ஆதங்கம். vijay அவர்கள் மேலே நம்மளுக்கு இருக்கிற ஒரு அன்பு, நம்ம வந்து இவ்வளோக்குள்ள எல்லாரும் விமர்சிக்கும் போது ஏன் பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருக்காருங்கிறது ஒரு இந்த விஷயத்துல, அதாவது அமைதியா இருக்கிற எல்லாரையும் அமைதியா கட்டுப்படுத்திருக்காருல, அதை ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஒரு ராணுவ கட்டுப்பாடுங்கிறது தளபதி vijay அவர்கள் கட்சியில் இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அந்த வகையில அந்த விஷயத்தை நான் வந்து பெருமையாக தான் நினைக்கிறேன். அதாவது ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெளியில வந்து பேசாம இருக்காங்களே, எப்பதான் பேச போறாங்கன்னு ஆதங்கம் இருந்தாலும் ஒரு வகையில இப்படி தளபதி vijay அவர்கள் கட்சியில ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் அப்படி மறைவா இருக்கும்போது அவர் டேரக்டா உள்ள புகுந்து எல்லாரையும் கட்டுக்கோப்பா அமைதியா இருக்க வச்சிருக்காருல்ல. என்ன கேட்டீங்கன்னா நீங்க மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்க நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடா நீங்க நிப்பாட்டிட முடியும். இங்க வந்து vijay அவர்கள் கட்சியில உள்ளவங்க இளமையா உள்ளவங்க, இப்போ இளைஞர்கள். ஸோ அப்படி உங்களுக்கு மற்ற கட்சிக்காரங்க vijay அவர்களை போட்டு இந்த அளவுக்கு வன்முறையா, அதாவது சில பேர்லாம் இப்போ இந்த சாட்டை துரைமுருகன் இடும்பாவனம் கார்த்திலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவதூறா கொச்ச கொச்சையான வார்த்தைகளை பேசும்போது கூட சட்டான கோவம் வந்து அவங்க தலைவருக்காண்டி வெளியே வந்து பேசிடுவாங்க. நான் அப்பவும் கூட பேசாமல் இருக்காங்கன்னா எல்லா தலைவருடைய உத்தரவு கட்டுப்பட்டு இருக்காங்கன்னா அது ஒரு ராணுவ கட்டுப்பாடு தானே. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ நாளைக்குங்கும் போது தான் நமக்கு வருத்தமாக இருக்குது, இப்படியே இருக்கக்கூடாதுல்ல. ஸோ தளபதி vijay சீக்கிரமாக அனுமதி பெற்று அங்கே வரணும். அப்படியே அனுமதி கிடைக்கலையா, நீதிமன்றம் உங்களுக்கு அனுமதி கொடுக்கலையா, டேரெக்டாக மக்களிடையே வந்துருங்க, வெளில வந்துருங்க. இப்படி அனுமதி கொடுக்க மாட்டேங்காங்க, நான் அந்த மக்களை பார்க்கணும், என்னதான் தீர்வுன்னு மக்களிடையே வந்து உட்காந்துருங்க. மிகப்பெரிய ஒரு அரசியல் வச்சியாக வெடிக்கும். ஸோ அதை தான் நான் பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். ஸோ விஜயோடைய அடுத்த கட்ட நிகழ்வு நடக்கும்போது தான் நம்மளுக்கு இன்னுமே பேசுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அது நடக்க மாட்டேங்க, அதான் ஆதங்கமாக இருக்குது. உங்களை மாதிரிமே நானுமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அடுத்த தளபதி விஜயோடைய ஸ்பீச்சு, அடுத்த அரசியல் நகர்வு அதெல்லாம் நடக்கும்போது இன்னும் உத்வேகமாக நாமளும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம போடுவோம். ஸோ பார்த்துட்டே இருப்போம் என்ன நடக்குது. ஒவ்வொரு நாளாக நான் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதான் கொஞ்சம் சலிப்பாக இருக்குது. சரி, இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? இன்னைக்கு என் மனசில் பட்டதெல்லாம் பேசணும்னு நினச்சேன், அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். உங்களுக்கு என்ன தோணுதோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.